நாங்க தான் சொல்றோம், அது அணிலு, அது அணில பார்த்து பத்திரமா நீங்க கையாளணும்னு சொன்னா நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இங்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராட்டம் பண்ணா காவலருக்கும் பாதுகாப்பு இல்ல. காவலர்கள் போராட்டம் போனா காவலர் கையை கடிச்சு வச்சிடறாங்க. நாங்க தான் சொல்றோம், அது அணிலு, அது அணில பார்த்து பத்திரமா நீங்க கையாளணும்னு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு. மதுபான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க. காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ண வந்தா தடுப்பது, பாதுகாப்பது அவங்க வேலை. போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது, அந்த மதுபான கடையை உடைச்சக்கூடாது, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படக்கூடாது, ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஏற்படக்கூடாது, தடுப்பது காவலர் வேலை. தமிழ்நாட்டில் என்னைக்காவது எங்களை எத்தனை வழக்கு, இருநூத்தி நாற்பது வழக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்துறை அண்ணன் சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது. இருநூத்தி நாற்பது வழக்கு, குண்டர் சட்டம், என் எஸ் ஏ, என் ஐ ஏ. என்னைக்காவது நாம் தமிழர் கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டம்.